அனைவருக்கும் வணக்கம். 2025 வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமான ஒரு மாற்றங்கள் இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை காணக்கூடியதாகும். இது நாள் வரை நீங்கள் சந்தித்து வந்த இழப்புகளில் இருந்து மீண்டு வருவீங்க. தடைகளை தகர்த்தெறிவீங்க. போராட்டங்கள் மற்றும் எதிர்பாராத இழப்புகளுக்கு ஒரு முடிவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் வசதியாக உணரலாம் மற்றும் ஆன்மீக ஈடுபாடு மேற்கொள்ளக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு உறவின் மூலம் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தின் மூலம் ஆதாயம் பெற தாமதங்கள் இருக்கலாம் என்றாலுமே நீங்கள் நீடித்த ஆதாயம் பெறக்கூடியதாக இருக்கு. முந்தைய போராட்டங்களில் இருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. என்றாலுமே சிறிய சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே திட்டமிட்டு செயல்படுங்கள். இதன் மூலம் நேர்மறையான முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். உங்களுடைய அன்றாட பணிகள் மற்றும் பொறுப்புகளை நீங்கள் சரிவர நிறைவேற்றலாம். உங்கள் பலவீனங்களை அறிந்து நடந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய இலக்குகளை எளிதில் நீங்கள் அடையக்கூடியதாக இருக்குது. இந்த அணுகுமுறை மற்றும் சனியின் சாதகமான தாக்கம் இணைந்து உங்களுடைய உத்தியோகத்தில் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் துணையின் கருத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் அளிக்கலாம். இதன் மூலம் பரஸ்பர புரிந்துணர்வு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இது கருத்து வேறுபாடு களைய உதவும். அது மட்டும் இல்லாமல் ஒளிவு மறையின்றி உங்களுடைய கருத்துக்களை பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். காதலுக்கு பெரியவரின் மூலம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தந்தையின் ஆதரவு தேவைப்பட்டால் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை நேரடியாக அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உறவில் பொறுமை காக்க மற்றும் புரிதல் அவசியமாக இருக்குது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவுல ஒளிவு மறையற்ற தன்மை அவசியம். இது புரிந்துணர்வை வளர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் கருத்துக்களை நீங்கள் கவனமுடன் கேட்கலாம். அவர்களின் கண்ணோட்டத்தின் விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். மேலும் அவருடன் உங்களின் தரமான நேரத்தை ஒதுக்கி செலவிடலாம். இது உறவுக்கு அதிக மதிப்பெண் சேர்க்கக்கூடிய வகையில் இருக்கு. மேலும் நம்பிக்கை, மரியாதை மற்றும் ஒருவரை ஒருவர் தனித்தன்மை வாய்ந்த நற்குணங்கள் பாராட்டுக்களை சொல்வதில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. இது உறவின் உண்மையான அர்த்தங்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஸ்திரத்தன்மை நிதிநிலையின் பணவரவை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்பு ஆராய்ந்து நீங்கள் செயல்பட வேணும். முதலீடு விஷயத்தில் நிபுணர்களின் ஆலோசனைகளை பெற வேணும். ஒரே திட்டத்தில் முதலீடு செய்யாமல் பல்வேறு திட்டங்களில் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டியது நல்லது. கடன் வாங்குவதை தவிர்க்க வேணும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடன் வாங்குவதில் நீங்கள் கவனமாக இருப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. பொருளாதார பற்றிய சிந்தனை உங்களுக்கு பங்குச்சந்தை நிலவரம் அறிந்து கொள்வது நல்லது. அந்த தகவல்களை அடிப்படையாக கொண்டு விவேகமாக உங்களுடைய முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நிதி இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகளை மேம்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய நிதி எதிர்காலம் உங்களுடைய கையில் தான் இருக்குது. மாணவர்கள் அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பை மேற்கொள்வதன் மூலம் அவர்களுடைய படிப்பில் வெற்றி காணலாம். அர்ப்பணிப்பும் மிகப்பெரிய உணர்வுடன் படிக்க வேண்டியது அவசியம். மாணவர்கள் மனதில் தன்னம்பிக்கை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம். நீங்கள் மதிப்பெண் இழக்காமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சிகள், எண்ணங்கள் மற்றும் யோசனைகள் மற்றவர்களை நீங்கள் ஈர்க்கப்படக்கூடியதாகும். உங்களுடைய பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. உங்களுடைய திறமைகள் போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற உதவும். நேர்மறையான அணுகுமுறை பேணுவதன் மூலம் உங்கள் கல்வி முயற்சியில் புதிய உணர்வுகளை நீங்கள் அடையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் என்றாலுமே அவற்றை நீங்கள் உடனடியாக நிவர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்கள். தேவைப்படும் மருத்துவ பரிசோதனைகள், ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் மற்றும் சீரான வாழ்க்கை முறை ஆகியவற்றை உடல்நல உபாதைகளை கணிசமாக குறைக்கும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். மன அழுத்தம் இன்றி நீங்கள் இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் மற்றும் சுறுசுறுப்பாக இருக்க சிறந்த உணவு திட்டங்களை நீங்கள் தேர்வு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்களிலும் உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம் செய்வது நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் விநாயகர் மற்றும் அனுமன், சனி பகவானை நீங்கள் மனதார வழிபட்டு வருவதன் மூலம்
உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சனிக்கிழமைகளில் ஏழை மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் நீங்கள் பிரார்த்தனை செய்து வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
உங்களுக்கு பயணங்களை எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்கள் உதவி இருக்காது. மேலதிகாரிகளின் அரசு பணியாளர்களின் புதிய பதிவும் பொறுப்பு கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். தொலைதூர பயணங்களில் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவது காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத செலவுகள் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பற்றிய கவலை அதிகரிக்கும். ஆனாலும் உற்சாகமான மனநிலை காணப்படலாம். விளையாட்டு போட்டிகள் பரிசுகள் கிடைக்கும். குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை பெறுவாங்க.
சக ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீரும். நிலுவையில் உள்ள பணிகளை நீங்கள் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் எதிர்பார்த்தபடி தன வரவு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிறந்த நாள் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பெற்றோர்களால் நன்மை ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில நிலவும் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் சிலருக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. உல்லாச பயணங்களால் சந்தோஷம் நிலவக்கூடியதாக இருக்கு. நல்ல நண்பர்கள் அமைவாங்க. மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு இடமாற்றம், கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி, சகோதர விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் வாழ்க்கையில முன்னேறி செல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. கடக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க வகையில ஏற்பட்ட சிக்கல்களை அரசியல்வாதிகள் மூலம் தீர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்திற்கான மகிழ்ச்சிக்கான திட்டங்களை தீட்டுவீங்க. சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான பலன்களை உங்களுக்கு தருகிறது. பங்கு சந்தை வியாபாரத்துல பயம் இல்லாமல் இறங்கலாம். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. மணல் வியாபாரிகள் மன நிறைவான வருமானத்தை பெறுவாங்க. பொதுத்துறை வேலைகள் உங்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்புகளை கொண்டு வரும். புதன் 5ஆம் வீட்டில் இருக்காரு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நன்கு யோசித்து ஆராய்ந்து செயல்படுத்துவது நல்லது. குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் 6, 7ஆம் இடத்துல அமைந்திருப்பதால குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலுமே தானாக சரியாகிவிடும். ஏற்றுமாறாக நடந்த பெண் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. அறிமுகம் இல்லாத நண்பர்களுக்கும் நீங்கள் பழகுவது தவிர்ப்பது நல்லது. ராகு 9வது இடத்துல இருக்காரு. தொழில்துறையில வேகமான முன்னேற்றம் காணப்படும். தடங்கள் இல்லாமல் தன வரவு இருக்கு. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தோடு உல்லாச பயணம் மேற்கொள்வீங்க. ஆடம்பரமான விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக தான் கடகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில பிறந்தவர்களுக்கு பொருளாதார வசதி போதுமான அளவு இருக்குது. அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டுமே கவனமாக இருக்க வேண்டும். பணியில காரணமாக உங்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தை நீங்கள் புதுப்பிப்பீங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அலுவலகத்து பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கலாம். சனி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கார். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளின் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். குடும்ப நிர்வாகத்தின கவனிக்க பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும் என்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 27, 29. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 2, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.